பன்னாட்டு லயன்ஸ் இயக்கம் 324 சி அன்பு செய் ஆண்டின் 17 சங்கங்களின் பதவியேற்பு விழா ஒரே மேடையில் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. சுந்தராபுரம் லிண்டாஸ் மஹாலில் நடைபெற்ற இதில் பன்னாட்டு லயன்ஸ் இயக்கம் 324 சி மாவட்டத்தின் கீழ் வரும் 2024 2025ஆம் ஆண்டிற்கான 17 சங்கங்களின் புதிய நிர்வாகிகள் பதவியேற்றுக் கொண்டனர். விழாவின் தலைமை ஒருங்கிணைப்பாளராக மகாகவி பாரதி மண்டல தலைவர் லயன் செந்தில்குமார் மற்றும் ஒருங்கிணைப்பாளர்கள் மூன்றாவது வட்டார சேர்பர்சன் மீனா குமாரி, ஒன்பதாவது வட்டார சேர்பர்சன் மோகன்ராஜ், 20 வட்டார சேர்பர்சன் கர்ணன், 21வது வட்டார சேர்பர்சன் ஜெயக்குமார் ஆகியோர் இணைந்து ஒருங்கிணைத்தனர். விழாவில் பன்னாட்டு லயன்ஸ் இயக்கம் 324 சி மாவட்ட ஆளுநர் டாக்டர் நித்யானந்தம் துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். முன்னதாக விழாவிற்கு வந்திருந்த அனைவரையும் நேரு நகர் அரிமா சங்கத்தின் தலைவர் கனலி என்கிற சுப்பு வரவேற்று பேசினார். 17 சங்கத்தின் புதிய உறுப்பினர்களை முன்னாள் ஆளுநர் டாக்டர் சாரதாமணி பழனிசாமி அவர்கள் அறிமுகம் செய்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து சிஎஸ்ஆர் சவுத் தலைவர் மற்றும் முன்னாள் ஆளுநர் ராம்குமார் புதிய நிர்வாகிகளிடம் உறுதிமொழியை ஏற்று பதவி பிரமாணம் செய்து வைத்தார். நிகழ்ச்சியில் கௌரவ அழைப்பாளர்களாக முன்னாள் ஆளுநர்கள் டாக்டர் பழனிசாமி, டாக்டர் ஜீவானந்தம், கருணாநிதி மற்றும் முதல் துணைநிலை ஆளுநர் ராஜசேகர், இரண்டாம் துணை ஆளுநர் செல்வராஜ் மற்றும் கேட் ஒருங்கிணைப்பாளர்கள் சூரிய நந்தகோபால் ஆகியோர் சேவை திட்டங்களை வழங்கி வாழ்த்துரை வழங்கினார்கள். விழாவில் பல்வேறு சேவை திட்டங்களை அனைத்து சங்க உறுப்பினர்களுடன் இணைந்து தொடர்ந்து சிறப்பாக செய்வது என முடிவு செய்யப்பட்டது. விழாவில் 17 சங்க தலைவர் உள்ளிட்ட நிர்வாகிகள், உறுப்பினர்கள், மண்டல மாவட்ட தலைவர்கள் மற்றும் வட்டார தலைவர்கள் என 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.